வணக்கம். தமிழக அரசு மக்களுக்கு பூச்சாண்டி காட்டிட்டு இருக்காங்க. இவங்களே சட்டசபையில திருத்த சட்டத்தை கொண்டு வராங்க. இவங்களே அந்த திருத்த சட்டத்தை திரும்பி பெற்றுக்கிறாங்க. அரசு உதவி பெறும் பல்கலைக்கழகத்தை தனியார் பல்கலைக்கழகமாக மாற்றுவதற்கு ஒரு திருத்த சட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு வந்து சட்டசபையில தீர்மானமாக நிறைவேற்றினாங்க. ஏழை எளிய மக்கள் பாதிப்படைவாங்க, ஏழை எளிய மக்களுடைய மாணவர்களுக்கு உயர் உயர்கல்வி என்பது எட்டாக்கனியாக மாறிவிடும் சொல்லி அரசியல் தலைவர்களை தங்களுடைய விமர்சனங்களை முன் வச்சாங்க. சமூக செயல்பாட்டாளர்கள் கண்டனம் தெரிவித்த உடனே, மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த உடனே உடனடியாக இவங்களே வந்து அதை நிறுத்தி வைக்கிறாங்க. எதுக்காக இதை நிறைவேற்றணும்? அதை நிறைவேற்றும் போதே தெரியாதா மக்கள் இதில் பாதிப்படைவாங்க, ஏழை எளியுடைய மாணவர்கள் இதில் பாதிப்படைவாங்க, கட்டணங்கள் உயரும், முப்பத்தஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தான் கிடைக்கும். நார்மலாக ஒரு அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் வந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் வந்து மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்குது அப்படின்னா, தனியார் பல்கலைக்கழகமாக மாற்றும் பொழுது முப்பத்தஞ்சு சதவீதம் தான் கிடைக்குங்கிறத தெரியாத அந்த திராவிட மாடல் அரசு உடனடியாக அவசர அவசரமாக சட்டத்தை நிறைவேற்றிட்டு உடனடியாக இவங்களே திரும்பவும் பெற்றுக்கிறாங்க. யாருக்கிட்ட பூச்சாண்டி காட்டுறதுக்காக இதெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல. நன்றி, வணக்கம்.